முழங்கால் மூட்டுக்கு ஆப்ரேஷன் பண்ணிட்டு சில பேஷண்ட்ஸ் வருவாங்க. எஸ்பெஷலி உள்ள இந்த ஜவ்வெல்லாம் கிழிஞ்சதுக்கு அப்புறம் அந்த ஜவ்வை வந்து ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி கேசஸ்லாம் பார்த்தீங்கன்னா கையில் வந்து ஒரு கிரட்ச், இந்த மாதிரி ஏதாவது கேன், ஏதாவது ஒரு ஸ்டிக் மாதிரி வச்சுக்கிட்டு தான் நடந்து வருவாங்க. ரொம்ப ஸ்லோவாக நடந்து வருவாங்க. அந்த நிலையில இருந்து அவங்க வந்து இந்த மாதிரி ஃபுல் ஸ்குவாட் இதெல்லாம் பண்ண வைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சிரமம். அது ஒரு long term process. At least ஒரு 3 மந்த்ஸ் அது கன்சிஸ்டண்ட்டாக ப்ராப்பரான ஃபிசியோதெரப்பி ட்ரைனிங் பண்ணும்போது அதெல்லாம் கொண்டு வர முடியும். இதெல்லாம் வந்துட்டாவே ஆல்மோஸ்ட் அந்த நீ ஜாயிண்ட் வந்து 100% கிட்டத்தட்ட ரெக்கவர் ஆயிடுச்சு அப்படின்னு தான் அர்த்தம். ஆனாலுமே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பேஷண்ட்ஸ் கூட சில டிஃபெக்ட்ஸ் அங்கே கொஞ்சம் ஒட்டிட்டு தான் இருக்கும். உதாரணத்துக்கு இந்த மாதிரி உட்கார பொசிஷன், இதில் பார்த்தீங்கன்னா நார்மல் சைடில் நல்லா அப்படி உட்காந்துருவாங்க. இந்த சைடில் அவங்களால அப்படி ஃபுல்லாக உட்கார முடியாது. ஆனால் அந்த பேஷண்டால் ஃபுல் ஸ்குவாட்ஸ்லாம் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஜாயிண்ட் பிரச்சனையிலிருந்து நம்ம இம்ப்ரூவ் ஆகிறப்போ full functional recovery almost possible. ஆனாலும் ஒரு சில டிஃபெக்ட் வந்து கொஞ்சம் அப்படியே நம்ம கூட வந்துகிட்டே இருக்கும். அதனால நம்ம மெத்தனமாக இருக்கக்கூடாது. அந்த சின்ன டிஃபெக்ட்னால மறுபடியும் டேமேஜ் வர வாய்ப்பு இருக்கு. அப்படி வர வாய்ப்பு இருக்கு. இன் ரியாலிட்டி சில பேஷண்ட்ஸ் வந்து நல்லா ஃபுல்லாக ரெக்கவர் ஆகி ஸ்போர்ட்ஸ்லாம் திரும்ப இன்வால்வ் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் கூட ஒரு ப்ராப்பரான ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் பண்ணாமல், ஸ்ட்ரெச்சிங் ப்ரோக்ராம்ஸ்லாம் கண்டினியூ பண்ணாமல் திரும்பவும் அந்த நீ ஜாயிண்ட் டேமேஜ் வந்திருக்கு.